பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய வேதம் அதே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 60ஆம் அதிகாரம் 2வது வசனம் சொல்லுகிறது, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். இருள் ஜனங்களை மூடும், காரிருள் ஜனங்களை மூடும், இருள் தேசத்தை மூடும், ஆனாலும் கர்த்தர் உன்மேல் உதிப்பார். 1964வது வருடம் எமில் ஜெபசிங் அண்ணன் அவர்கள் பண்ணை விலையிலே அவர்கள் ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருந்தவர்கள் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு முழு நேர ஊழியத்திற்காக அவர்கள் அழைப்பை பெற்று வந்தார்கள். அந்த 64வது வருடம் பல மிஷினரி தரிசன பாடல்களை அவர்கள் எழுதினார்கள். அதில் ஒரு அருமையான மிஷினரி பாடல், இருள் சூழும் காலம் இனி வருதே, அருள் உள்ள நாட்களை பயன்படுத்தும், திறமுண்ட வாசல் அடைபடும் முன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோர் யார் என்கிறதான ஆண்டவருடைய இருதயத்தின் குமுறலை பாடலாக அவர்கள் தேவ கிருபையினால் எழுதினார்கள். தேசத்திலே காரிருள் மூடப்போகிறது. நான் பிரசங்கிக்கிற இந்த நிமிடம் வரை திறந்த வாசலை இந்தியாவிலே அவர் வைத்திருக்கிறார். ஆனால் ஆங்காங்கே வாசல்கள் அடைபட்டு கொண்டே வருகிறது. இருள் இந்த தேசத்தை அப்படி மூடிக்கொண்டிருக்கிறது. கொஞ்ச நாட்கள் தான். அதன் பிறகு நீங்கள் நினைத்தாலும் வெளியே போய் ஊழியம் செய்ய முடியாத ஒரு கொடுமையான காலகட்டம். அந்த காலகட்டத்தை நோக்கித்தான் இந்த தேசத்தினுடைய அரசியல், இந்த தேசத்தினுடைய பொருளாதாரம், இந்த தேசத்தினுடைய சமூக நிலை போய்கொண்டிருக்கிறது. ஆகவே இருக்கிற இந்த கொஞ்ச நாளை நாம் அதிகமாய் பயன்படுத்த வேண்டும். எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கும் சுவிசேஷம் நாம் அறிவித்து விட வேண்டும். சோர்ந்து போய்விடக்கூடாது. சமயம் வாய்த்தாலும் சமயம் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை ஜாக்கிரதையாய் பிரசங்கியுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த இருள் தேசத்தையும் காரிருள் ஜனங்களையும் மூடும் பொழுது நாம் பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் கர்த்தருடைய மகிமை நம்மேல் உதிக்கும். கர்த்தருடைய மகிமை நம்மேல் உதிக்கும். எகிப்து தேசத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்ந்த பொழுது கார் இருள் எகிப்தை மூடியது. ஆனால் கோசேன் பகுதியிலே இஸ்ரவேலர்கள் தங்குகிற பகுதியிலே மட்டும் வெளிச்சம் இருந்தது. இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை அவர் காட்டுகிறார். அதே வித்தியாசம்தான். ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, இந்த காலை தியானத்திலே எங்களோடு நீர் பேசுகிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த தேசம் ஒரு இருண்ட காலத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆனாலும் உம்முடைய பிள்ளைகளாகிய எங்கள் மேல் வெளிச்சம் உதிக்கும், மகிமை உதிக்கும் என்று சொல்லி இருக்கிறீரப்பா. அதை எகிப்து தேசத்தின் வரலாற்றிலே நாங்கள் அறிந்திருக்கிறோம். எங்கள் மேல் உம்முடைய மகிமை உதித்திருக்கிறபடியினாலே இந்த திறவுண்ட வாசல் அடைபடுவதற்கு முன்பு நொறுங்குண்ட மனதோடு நாங்கள் இந்த சமுதாயத்திற்கு சுவிசேஷம் அறிவிக்க எங்களை உதவி செய்யும், ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.